உண்மையான தேச துரோகிகள் யாருன்னு கேட்டீங்கன்னா அவங்க தான். ஆனா ஒரு பெரிய கொடுமை என்னன்னா, இன்னைக்கு அவங்க தான் ஆட்சியில உட்கார்ந்திருக்காங்க. ஆட்சியில உட்கார்ந்து இருக்கிறது மட்டும் இல்லாமல் நம்மள தேச துரோகின்றாங்க. வெறும் குறியீடுகளை வைத்து தேச துரோகின்னு சொல்லுறாங்க. ஆனா நமக்கு பதில் சொல்ல தெரியல. ஏன்னா நமக்கு தேசம் என்றால் என்னன்ற புரிதல் இருந்தா நம்ம திருப்பி பதில் சொல்லுவோம் அவனுக்கு. தேசம்னா கொடி இல்லடா சாமி, தேசம்னா இந்த நாட்டு மக்கள் தான் தேசம் அப்படின்றத நம்ம சொல்ற அளவுக்கு நமக்கு தெளிவில்லாத போனதுனால் நம்ம வாயை மூடிட்டு கேட்டு வந்துடுறோம். அப்போ இந்த மனநிலையை புரிஞ்சுக்கணும். அந்த மனநிலையை மறுபடியும் புரிஞ்சுக்கணும்னா நீங்க இந்த பாரத் மாதா அப்படின்னு ஒரு கான்செப்ட் இருக்கு. அந்த கான்செப்ட்ல இருந்து கொஞ்சம் புரிஞ்சுக்கலாம். இது யாரு? இது பாரத் மாதாவா? நம்ம படிக்கும் பொழுது சுதந்திரம் நாள்னா ஒரு ஃபங்க்ஷன் நடக்கும். அப்போ ஒரு குழந்தை வரும் பாரத் மாதான்னு சொல்லிட்டு. அந்த குழந்தைய கொஞ்சம் மனசுல வச்சுக்கோங்க, இத மனசுல வச்சுக்கோங்க. இது ரெண்டும் ஒன்னா. அந்த குழந்தை எப்படி வரும்? வெள்ளை கலர் சாரி கட்டிட்டு வரும். ஓகே, கையில என்ன வச்சிருக்கோம்? இவங்க என்ன வச்சிருக்காங்க? சரி, அதை கூட நம்ம மன்னிச்சிருவோம்னு வச்சுக்கோங்களேன். எது மேல உட்கார்ந்து இருக்காங்கன்னு பாருங்க. ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி பாரத மாதா சிங்கத்துல தான் உட்கார மாட்டாங்க. யோசிச்சு பாருங்க, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி. அப்போ பாரத மாதாவை சிங்கத்து மேல உட்கார வைக்கிறதுக்கு என்ன காரணம்? அந்த பாரத் மாதாவை பார்த்தால் பயப்படணும். சில பேர் பயப்படணும். ஓகே, பயம், வெறுப்பு, அது அந்த மனநிலையோட ஒரு அங்கம். அதை புரிஞ்சுக்கோங்க. ஓகே, இது பாத்திருக்கீங்களா? இது ஒரு 10 வருஷமா கார் பின்னாடி வருது. இதுக்கு முன்னாடி இது இல்ல, எங்கேயுமே இது கிடையாது. இவர் எப்படி இருக்காரு ஆஞ்சநேயர்? ஏன் என்ன கோவம் அவருக்கு? நானும் அந்த காலத்துல சின்ன வயசுல ஆஞ்சநேயர் கோயில் போனதுதான் உண்டுதான்.